தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அப்படியே முன்னாடி வந்துருங்க. அல்ஹம்துலில்லாஹ், பலவே பல்வேறு தனவந்தர்களுடைய மிகப்பெரிய ஒரு உதவியினால் அல்ஹம்துலில்லாஹ் ஹைருல் பரியா அரபிக் கல்லூரி மிக அற்புதமான முறையிலே நடைபெற்று வருகிறது. தீனுடைய கல்வியும் பயின்று உலகத்தினுடைய கல்வியும் பயின்று அவர்கள் செம்மையான முறையிலே சீரான முறையிலே வெளி வெளி உலகத்திலே அற்புதமான முறையிலே ஹித்மத்தை செய்து வருகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது முன்னிலை வகித்து வகிக்கக்கூடிய பெருமக்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. முதலாவது பாடி மஸ்ஜிதினுடைய செயலாளர் போற்றுதலுக்குரிய ஹாஜி பீர் முகமது சாஹிப் அவர்களுக்கு நம்முடைய மஸ்ஜிதினுடைய செயலாளர் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அப்படியே கொடுத்துருங்க. நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத். நயாஸ் பாய் ஒரு சூழ்நிலையின் காரணமாக வெளியே சென்றிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுடைய குடும்பத்திற்கு பரக்கத் செய்வானாக. பல்வேறு இல்முனுடைய ரீதியிலே அவர்களுடைய இந்த கல்விக்காக வேண்டி உதவக்கூடியவர்கள், துவா செய்யக்கூடியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நம்மளுடைய மஹல்லாவை சேர்ந்த வி கே அப்பாஸ் சாஹிப் அவர்கள், அவங்களுடைய பெரியம்மா வஃபாத் ஆயிட்டாங்க. போயிருந்தாங்க, வரேன்னு சொன்னாங்க. ஆனால் வர முடியாத சூழ்நிலையாக இருந்தது. அல்லாஹ் அந்த அம்மையாருடைய எங்கே வந்திருக்காங்க, இங்கே இதை வந்திருக்கிறேன், ஒளிஞ்சு உட்காந்துருக்கிறேன். அல்லாஹ் அவங்களுடைய பெரியம்மாவுடைய தாயாருடைய கபரை சுவனத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி அருள் புரிவானாக. எப்போவுமே ஏதாவது ஒன்று செய்யணும்னா ஃபோன் போட்டு இமாம் சாப் ஏதாவது இருக்குது, தேவை இருக்குதா அப்படின்னு நம்ம மொஹல்லாவில் முதல் முதல்ல கேட்கக்கூடிய மிகப்பெரிய இதயம் நிறைஞ்ச அற்புதமான ஆஷிக்கே ரசூல். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களை கௌரவப்படுத்துவது நம்மளுடைய கடமை. நம்முடைய மஸ்ஜிதினுடைய பொருளாளர் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். என்ன சார்? நாரே தக்பீர். மா ஹாஜி ரஹீம் சாஹிப் அவங்களுக்கு ஒரு இது ஒரு சேர் போடுங்க. நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், நாரே ரிசாலத் யா ரசூலுல்லாஹ். அடுத்தபடியாக புதூர் மஸ்ஜிதினுடைய தலைவர் அவர்கள் இன்னும் வரவில்லை. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வந்தால் கௌரவப்படுத்தப்படும். மன்னூர்பேட்டை மஸ்ஜிதினுடைய தலைவர் இக்பால் சாஹிப் அவர்கள் இன்னும் வரல, வந்தால் இன்ஷா அல்லாஹ் கௌரவப்படுத்தப்படும். யாசிர் அரஃபாத் சாஹிப் அவர்கள் பாடி இன்ஷா அல்லாஹ் தங்கள் வந்ததுக்கு முன்னாடி தான் எல்லா நூலுக்குள்ள நுழைவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக எஸ் காஜா மொஹீதீன் சாஹிப் அவர்கள் பல்லாவரம் வரல. அடுத்தபடியாக நமது முகப்பேர் வெஸ்ட் மஸ்ஜிதினுடைய தலைவர் அவர்களுக்கு நம்மளுடைய மஸ்ஜிதினுடைய கமிட்டி உறுப்பினர் ஹாஜி கயாஸ் சாஹிப் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத். நமது மீரான் சாஹிப் அவர்களுக்கு நமது இர்ஃபான் ஹாஜி பெருந்தவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத். அடுத்தபடியாக நமது ஃபக்ருதீன் அலி அகமது சாஹிப் அவர்கள் பல்வேறு சேவைகளை நம்மளுடைய மஸ்ஜிதிற்காக வேண்டி செய்து வருகின்றார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி ஈது பெருநாளில், அது மாத்திரம் இல்லாமல் ஹைருல் பரியாவுடைய உஸ்தாதுமார்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவர்களுடைய வியாபாரத்தில் பரக்கத் செய்வானாக. அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக வேண்டி நம்முடைய பீர் முகமது சாஹிப் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத் யா முஹையத்தீன். சன்மட்டல் அலி ஹாஜி பெருந்தகை அவர்கள் வரலை நினைக்கிறேன். அடுத்தபடி இஸ்மாயில் குட்டி சாஹிப் அவர்கள் வருகை தந்து விட்டார்கள். முகமது ஹனீஃப் சேட் சாஹிப் அவர்கள் எட்டு மணிக்கு மேலே வருகை தந்தேன்னு சொன்னாங்க. அலிகான் பாய் அவர்கள் அவங்களுடைய மகனாருக்கு குழந்தை பிறந்திருக்கிறனால போயிருக்கிறாங்க. அடுத்தபடியாக நமது ஃபாரூக் பாய் அவர்கள் டியூஷன் தினந்தோறும் நடைபெறுகிறது. அந்த டியூஷனுடைய மிஸ்ஸுக்காக வேண்டி தன்னுடைய ஹதியாவை வழங்குகின்றார்கள். இது பெருமைக்காகவில்லை, அவங்களுடைய சேவையை நாம் எல்லாம் பாராட்டி துவா செய்ய வேண்டும் என்ற ரீதியில்தான் இன்ஷா அல்லாஹ் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டி நம்மளுடைய வி கே அப்பாஸ் சாஹிப் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். வாங்க, உஸ்தாத்மார்களுடைய துவா கிடைக்கணும். உஸ்தாத் ஷேக் அப்துல்லா உஸ்தாதுனுடைய துவா கிடைக்கணும். வாங்க, உஸ்தாத் பார்க்கணும். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத். ஜஸாக்குமுல்லா. அடுத்தபடியாக நமது பாடி வியாபார சங்கத்தினுடைய தலைவர் அல்ஹம்துலில்லாஹ் பல்வேறு சேவைகள் நம்முடைய மஸ்ஜிதிற்காக வேண்டி செய்து வருகிறார்கள். அவங்களுடைய பிள்ளையும் இங்கே ஹைருல் பரியா அரபிக் கல்லூரியிலே மூன்றாம் மூன்றாம் ஆண்டு ஓதி கொடுக்குறாங்க, மிஸ்ஸாவும் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இருக்கட்டும், பரவாயில்ல. அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக வேண்டி நம்முடைய சென்னை மாவட்ட ஜமாத்துலமா சபையினுடைய பொருளாளர் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத் யா ரசூலுல்லாஹ் அல் மதத். அடுத்தபடியாக நம்முடைய ஜி எம் ஹனீஃப் சேட் சாஹிப் அவர்கள் அகாடமியினுடைய ரீதியிலே பல்வேறு வகையிலே உதவி செய்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். காஜா சாஹிப் வாங்க, முன்னாடி வாங்க, வாங்க அதிகார் முன்னாடி வாங்க. நாரே தக்பீர், நாரே ரிசாலத் யா ரசூலுல்லாஹ். அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக வேண்டி நமது ஃபக்ருதீன் சாஹிப் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். ஜி எம் ஹனீஃப் சேட் சாஹிப் வாங்க. அப்படியே அப்படியே அங்கே மாற்றி முன்னாடி இப்படி வச்சிருங்க. வாங்க வாங்க. ஃபக்ருதீன் அலி அகமது சாஹிப் அவர்கள் பொன்னாடை பொறுத்து முன்னெடுத்து கொடுத்துருங்க. நாரே தக்பீர். அங்கே ஹனீஃப் சேட் வாங்க. அப்துல்லா பாய் வந்திருக்கிறாங்கன்னு தெரியல. நமது மொஹல்லாவை சேர்ந்த முகமது அப்துல்லா சாஹிப் அவர்கள் வரல. அப்துல் காதர் அஷ்ரப் சாஹிப் அவர்கள் வரல. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நம்முடைய கேம்டெக் ஹாஜி பெருந்தகை அவர்கள் நம்முடைய மஸ்ஜிதிற்கும் மதரசாவுக்கும் பல்வேறு வகையிலே உதவி செய்யக்கூடியவர்கள். அது மாத்திரமல்ல, சுன்ன ஜமாத்தினுடைய உலமாக்கள் எங்கேயாவது நிகழ்ச்சி நடந்தால் அவர்களே முன் வந்து பல்வேறு வகையிலே உதவி செய்யக்கூடியவர்கள். அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக வேண்டி நமது கஃபூர் காக்கா அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்துகிறாங்க. நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத். யா முஹையுத்தீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நமக்கு மத்தியிலே சுருக்கமான நேரத்திலே.